இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா நாலு அப்ராட் போட்டேன்.
அப்பா சூப்பருங்கக்கா.
Germany, London, U S A, Netherlands, Sri Lanka அஞ்சு நாட்டுக்கு போட்டேன். ஜெர்மனி லண்டனுக்கு மட்டும் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வீடியோ காலில் கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணாங்க. நூறு கிலோ போட்டாங்க எங்களுக்கு.
ஆனா இங்க இருக்க மக்களுக்கு தெரியுறது இல்ல, அங்க இருக்கிறவங்களுக்கு இதோட அருமை பெருமை இல்லை.
தெரியல இங்கே இருக்கு. ஆமாம், நான்
மக்களே, welcome to Monu World. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து salem மாவட்டம் கொங்கனாபுரத்தில் இருக்கோங்க. நம்ம வீட்டு தேவைக்கெல்லாம் வந்துட்டு அந்த பணியாரக்கல், அப்புறம் இந்த தோசை சட்டி, என்னென்ன தேவையோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் அந்த கல் சட்டியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கல் சட்டி, இரும்பு சட்டி, இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எங்கேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போனீங்கன்னா அந்த இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இரும்பு பாத்திரத்தில் சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அது எல்லாமே இங்கே இருக்குது. தயவு செஞ்சுட்டு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்துட்டு நான் நல்லதை தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வீடியோ இது எல்லாமே நல்லது தான் வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அது எடுக்கிறதே வேஸ்ட்னு வைங்களேன். இது வந்துட்டு எனக்கு ஒன்றும் ப்ரொமோஷன் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு நல்லது, ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? மறக்காம வந்துட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும் வீடியோ. இல்லைன்னா வந்துட்டு வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அது இல்லாமல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். யாசர் அங்கே பாருங்க, நான் தான் உங்கள் யாசர். காசு இல்லையா? அடே யாசரே ஹாய் சொல்லிடு.
ஹாய் மக்களே.
அவனும் பார்த்தீங்கன்னா அவனோட சேனலையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், அதையும் போய் பாருங்கள், அவனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா வணக்கங்க்கா.
ஆ வணக்கம்.
அக்கா உங்கள் பேருங்கக்கா?
என்னோட பேர் வந்து கலைமகள்ங்க. நம்ம கடை பேர் வந்து kalababu irumpu kadai. நம்ம கடை எங்கே இருக்குன்னா salem மாவட்டம் எடப்பாடி வட்டங்கிற கொங்கனாபுரம் ஏரியாவில் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி ஒரு பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பொருள் நிறையா பொருள் இருக்குங்க. எல்லாம் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி வச்சுக்கிறோம். எல்லாம் பழங்காலத்து பொருள் தான். கல்ச்சட்டிலேருந்து, குந்தாணிலேருந்து, உலக்கையிலேருந்து, விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள்லேருந்து, தோசை தவா, கேஸ்டேன் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்ச்சட்டி பார்க்கலாம் வாங்க.
பேருங்கண்ணா?
என் பேர் லக்ஷ்மி நரசிம்மன்.
ஓகேண்ணா, எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
சென்னையிலேருந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். யூடியூப்பில் இந்த கடையை பார்த்துட்டு வந்திருக்கீங்கண்ணா, நான் வாங்கலான்னு.
ஆமாம், யூடியூப்பில் தான் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
என்ன பொருள் எடுக்கலான்னு வந்திருக்கீங்க?
சந்தகமனை, அப்புறம் கல்சட்டி, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பா பார்க்க வந்திருக்கேன். ஆக்சுவலாக நிறையா ஐட்டம்ஸ்லாம் யூடியூப்பில் பார்த்தோம்.
ஓகே.
சரி பிடிச்சிருந்தது, சரி வந்து பார்த்து எடுப்போம் அப்படின்னு.
இப்போ அங்கே சென்னை சைடில் ஏதாவது கிடைக்குதாங்கண்ணா, இல்லை எப்படி ரேட் அதிகம் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா? இல்லை
சென்னை சைட்லேயும் இருக்குது, பட் ரேட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில இடத்துல இருக்காது. இதுமாரி ஒரு ஹேண்ட் மேக்கிங் ஒரு இந்த இதெல்லாம் அங்கே ஒரு ஃபினிஷிங்கோ ஒரு இதுவோ அதெல்லாம் இருக்காது அங்கே நார்மலாக.
ஆ ஆ சரி ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
அது மாதிரி. Okay, thanks, thank you, thank you.
தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ பாருங்கள் கல்ச்சட்டி. நம்ம கடையில் அதிக ஓட்டமே கல்ச்சட்டி தான். இன்றைக்கி இந்த கல்ச்சட்டியில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸ்லேயும் இருக்குது கல்ச்சட்டி. நம்மக்கிட்ட கேரளா உருளி இருக்குது, உங்களுக்கு சாதா ஹேண்ட்மேடும் இருக்குது. ரெண்டாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஓகேங்க்கா.
நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே சமைக்கலாம்.
ஓகேங்க்கா.
அது இல்லாத இப்போ ஒரு லிங்க் போட்டிருக்கிறேன் எப்படி சமைக்கணும்னு, நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம், சிலருக்கு தெரியாத இருக்கிறதுக்கு.
சரிங்கக்கா. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்ரு அறுநூற்றம்பது ரூபா வருது. இப்போ இது லிட்ரு உங்களுக்கு வந்து அறநூறுவா வருது. ஏன்னா இதே சட்டி தான் இதுவும். நாங்கள் இது வந்து கிரிப்பு கொடுக்கறதுக்காக இப்படி போட்டிருக்கோம். அதாவது இப்படி நீங்கள் வந்து சட்டி வந்து நாலாவும் நாலாவும் முழு முழுனாவும் இப்படி நீங்கள் பிடிச்சிங்கன்னா உடையாது. அதுக்காக தான் இந்த மாதிரி கேரளா உருளி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி அதிக ஓட்டமே கேரளா உருளி தான். இப்போ கல்ச்சட்டியில் ஆறு மாடல்ஸ் போட்டிருக்கேன். கேரளா உருளி ப்ளஸ் குழம்பு எல்லாமே விறகு அடுப்புலேயும் வைக்கலாங்க, கேஸ் அடுப்புலேயும் வைக்கலாம்.
அக்கா, இது எந்தெந்த அடுப்புலிங்கக்கா வைக்கலாம்? கேஸ் அடுப்புலையும் வைக்கலாம்.
கரண்ட் அடுப்புக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பு.
கேஸ் அடுப்பு எதில் வேணால் வைக்கலாம்.
கேஸில் வைக்கும் போது நம்ம சிம்மில் தான் வைக்கணும்.
சிம்மில் தான் வைக்கணுமா?
நீங்கள் எப்பயுமே வந்து வேகமாக வைக்கவே கூடாது, சிம்மில் மட்டும்தான் வைக்கணும்.
சரிங்கக்கா.
சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது சூடு ஏறிடுச்சுன்னா அந்த தன்மை குறையவே குறையாது. ஒரு
ஆ,
இப்போ இது உங்களுக்கு மொத்தமாக இருக்குல்லக்கா அடுப்பு, அந்த அதனால கேஸ் ஏதாவது எச்சா இழுக்குமா வாய்ப்பு இருக்கா?
ஃபைவ் ஹவர்ஸ். ஆ ஆஹா, இதுதான் உங்களுக்கு கேஸ் சேஃப்டி. ஏன்னா நீங்கள் அடுப்பில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா ஒரு வெங்காயம் அரியறதுக்கு கூட காஞ்சிரும். நீங்கள் வந்து பருப்பு வே வெந்து காய் போட்டு புளி ஊற்றோன்னே ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ ஓகே.
அந்த சூட்டுலேயே வெந்துடும்.
அது ஹீட் அப்படி இருந்துகிட்டே இருக்கும் இரும்பு சட்டி.
ஏன்னா அந்த ஹீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
ரசமெல்லாம் கரைச்சி விட்டு ஊற்றி உடனே லைட்டாக சூடேறி ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இது கேஸ் வந்து ரொம்ப சேஃப்டி தான் உங்களுக்கு, ரொம்பலாம் வேஸ்டாலாம் ஆகாது.
ஆனால் இதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க இப்பெல்லாம்.
ஆமாம், கிச்சனில் நீங்கள் நிற்கவே தேவையில்லை. கிச்சன் நம்மளுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் சமைக்கிறதே வந்து கிச்சன் தான் ரொம்ப வேலை.
ஆ.
கிச்சனில் நிற்கவே தேவையில்லை. வச்சுட்டு வச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அடி பிடிக்காது, தீயாது. ஒரு குழந்தைங்க வச்சுக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க.
ம்.
இதில் இன்னொரு என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் கேஸ்ட் அயன் எடுத்தால் துரு பிடிக்கும், எண்ணெய் தொடை வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுலேயே வச்சிடலாம், மாற்றியே வைக்க தேவையில்லை. ரெண்டாவது நாள் மறாவது நாள் வரைக்கும் குழம்பும் கெடாது. இதுதான், இதெல்லாம் அந்த காலத்து பொருள் தான்.
சரி. ம்.
இன்றைக்கெல்லாம் மறந்துட்டாங்க. நாங்களாம் அப்போ சந்தைக்கு சந்தைக்கு ஒவ்வொரு இதாக போட்டிருந்தோம்.
ம். வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீ குடிக்கிறீங்களா?
கட் பண்ணுறீங்களா?
கட் பண்ணி ஒன்றும் பிரச்சனை குடிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை மாடல்ஸ் இருக்குது கல்ச்சட்டியில். இப்போ கேரளா உருளி, குழம்பு சட்டி, ரச சட்டி, கீரை சட்டி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நீல டைப்பில் வேணும்னா இப்படி நீளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் இப்படி நீளமாக வேணும்னா இப்படி நீளமாக. இப்போ இது வந்து சாம்பார் பொங்காது, நல்லாயிருக்கும்.
சரிங்க.
ஒரு சாம்பார் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். இல்லை எங்களுக்கு நீளமாக வேணாம் அப்படின்னா நீங்கள் அகலமாகவும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது அகல டைப்பு. இதில் பிரியாணியே பண்ணலாங்க. நிறையா மெத்தட் இருக்குது கல்ச்சட்டியில். ஆனால் கல்ச்சட்டி கரெக்டாக யூஸ் பண்ணால் நான் நாம் சொல்கிறபடி அழகாக கேட்கணும். அது கரெக்டாக நீங்கள் பண்ணணும் கல்ச்சட்டி மட்டும். அது எப்படி நான் கடைசியாக எல்லாம் சொல்கிறேன், நான் உங்களுக்கு எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இப்போ எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்கள். கல்ச்சட்டியில் நீள மாடலு, அகல மாடல் இருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து கீரை சட்டி, இது ஒரு வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் சட்டி போட்டிருக்கேன். இதுலேயும் எல்லா மாடலும் இருக்குது. இது வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் சட்டி, அதாவது வெயிட்லெஸ்ஸு, கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் என்னால் ரொம்ப தூக்க முடியாது வயசானவங்கன்னா அவங்க இதை யூஸ் பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரை சட்டி போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து கீரை சட்டி.
இது பாருங்கள், மா மா இது மண் சட்டி மாதிரியே ஒரு சட்டி.
ம்.
இது கீரை சட்டி. இதுவும் நீங்கள் கீரை பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த இந்த கீரை சட்டி இப்போ நிறையா மூவ் ஆகுது. இதுவும் நம்மள வெயிட்லெஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல் சட்டிலேயே உங்களுக்கு வந்து உருளி மாடல். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு மட்டும் ஸ்பெஷலு. இது வந்து இப்போ போன வாரம் தான் இது போட்டேனே, இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
நான்வெஜ்க்காங்க்கா?
இது சூப்பராக இருக்கும். இந்த சட்டி நல்லா வெயிட்டாக இருக்கும். மீன் நீங்கள் முழுசாக போட்டு நல்லா வஜ்ர மீன் அதெல்லாம் முழுசாக போட்டு மீன் குழம்பு வைக்கலாம். மூணு நாளைக்கு நாள் இது வந்து கெடவும் கெடாது, ஒன்றும் ஆகாது. அருமையாக வச்சுருந்து சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும், பிரியாணியும் செய்யலாம். அதில் லைஃப் அப் இது வந்து ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷன் கிடக்கும்.
இதெல்லாம் வாங்கி போட்டால் லைஃப் ரொம்ப நாளைக்கு.
அப்படியே கிடக்கக்கூடிய பொருள் தான் இந்த கல்ச்சட்டி எல்லாம்.
அதான் அதான் பார்த்தாவே தெரியுது எவ்வளோ ஹெவியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏங்க்கா? நல்லா ஹெவியா. ஒரு டைம் வாங்கி போட்டால் போதும்.
போதும். இதெல்லாம் வந்து தீயுங்கிறீங்களா? எதுவுமே தீயாது. நான்வெஜ்ஜு ஜஸ்ட் அஞ்சே நிமிஷம் தான் வேவுறது.
ம்.
ஏன்னா இதெல்லாம் நான் பத்து வருஷமாக சமைச்சிட்டு இருக்கிறேன், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அஞ்சு நிமிஷம் தான் டைமே எடுக்கும் நான்வெஜ்ஜு. குக்கர் விசில் விட சீக்கிரம் வேக கொடுக்கறது கல்ச்சட்டி மட்டும்தான். இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் மாடலு மூடி போட்டது. இதுவும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க.
இது வந்து மூடி டைப்பு. மூடியே பாருங்கள் எவ்வளோ மொத்தம் போட்டிருக்கிறோம் பாருங்கள்.
ம் ம் ஆமாங்க்கா.
ஏன்னா எடுத்து வைக்கும்போது டப்புன்னு உடச்சிருவாங்க, அதனால் நாங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக போடுவோம். இது வந்து மூடி போட்ட மாடலு. இப்போ கல்ச்சட்டியில் இத்தனை மாடல் இருக்குது. கல்ச்சட்டியில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரச சட்டி அழகாக இருக்கும். ஒரு ரசம் ஒரு வத்த குழம்பு அப்படியே வச்சு வச்சிடலாங்க மூடி போட்டு. இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
இப்போ இத்தனை மாடல் வந்து
அந்த மூடியுமே வந்து மேலே வரதெல்லாம் அட்டாச் இல்லை, அதோட சேர்த்து தான் செதுக்கியிருக்கீங்க.
ஆமாம், அதோடு சேர்த்து தான் செலவு பண்ணி போட்டிருக்குறோம்.
Okay okay.
ஏன்னா மூடியோட கல்ச்சட்டி கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது வந்து இது எல்லாமே நீங்கள் எப்படி பராமரிக்கணும்னா, ஸ்டார்டிங் எடுத்தோடனே நீங்கள் வீட்டில் கஞ்சி வடித்தா கஞ்சி ஊற்றி வைங்க. இல்லை நாங்கள் கஞ்சியெல்லாம் எங்களுக்கு வடிக்க டைம் இல்லைங்க அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. என்னிட்டேருந்து வாங்கிட்டு போனோடனே ஒரு சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா ஒன் டே ஓவர் நைட் இருக்கட்டும். மறாவது நாள் நீங்கள் எடுத்து கீழே ஊற்றிட்டு ஜஸ்ட்டு சும்மா அப்படியே நீங்கள் ரொம்ப அழுத்தியெல்லாம் விளக்கக்கூடாது. இது பேரே மாக்கல். நீங்கள் அழுத்தி விளக்கிட்டிங்கன்னா மாவு மாவாக வந்துடும். சும்மா லைட்டாக அப்படியே லிக்விட் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் தண்ணி ஊற்றி இப்படி நீங்கள் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் தண்ணி இருக்கக்கூடாது.
அப்படிங்களா?
இங்கே தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கணும். நீங்கள் பருப்போ கீரையோ எதுனாலும் நீங்கள் வேவிக்கிற ஐட்டம் தான் வேவிக்கணும். எப்பயுமே தாளிக்கக்கூடாது. தாளிக்கிறது ஒன் மந்த் ஆகணும். ஒன் ஒரு மாதம் கழித்து நீங்கள் ஆயில் இப்படி ஆயில் இப்படி ஊற்றி, இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஆயில் இருக்கா, இப்படி ஊற்றி தான் அடுப்பில் வைக்கணும்.
அப்படிங்களா?
அந்த மாதிரி.
அப்படியாங்க்கா?
ஏன்னா ட்ரை வாணியில் மற்ற பொருள் மாதிரி இது பண்ணக்கூடாது.
சரி. ம்.
அது அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குக்கிங் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பழகிடும்.
சரி சரி.
ஸ்டார்டிங்கில் பயமாக தான் இருக்கும், ஐயோ வெடிச்சிருமோ அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது.
அப்போனா வாங்கி ஒரு மாதத்துக்கு ஆயில் ஊற்றவே கூடாதா?
ஆயில் ஊற்றவே கூடாது.
சரி.
ஆயிலில் வந்து நம்ம ஊற்றி தாளிக்கவே கூடாது. ஒரு மாதம் கழித்து தான் நம்ம ஆயிலை ஊற்றியே தாளிக்கணும். அதுவும் மூடி போட்ட கழிச்சிலாம் ஒன்றரை மாதம் ஆகணும். ஆமாம், ஏன்னா அது கொஞ்சம் மெலிசாக தான் போட்டிருப்போம்.
அப்படியாங்க்கா?
நீங்கள் டக்குன்னு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அப்படின்னா ஒவ்வொரு கல் வந்து சூடு தாங்காது, வெடிச்சிரும்.
ம்.
அது ரொம்ப வெடிக்காது. லைட்டாக வெடித்தா கூட அதுக்கு நான் ஐடியா சொல்லிடுவேன்.
கிராக் விட்டுரும், வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு.
என்கிட்ட வாங்கினது அதிகமாக வெடித்து நான் பார்க்கல. ஒன்று ரெண்டு மிஸ்டேக் நடக்குங்க. அது நான் நீங்கள் இப்படி சரி பண்ணிங்கன்றவ பண்ணிக்குவாங்க.
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
சரி, ஓகேங்க்கா.
கொரியர் மூலியமாக நிறையா போயிட்டுருக்குதுங்க இன்றைக்கி.
ஓ, கொரியர் பண்ணிட்டு இருக்கீங்களாங்க்கா?
கொரியர் வந்து இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா நாலு அப்ராடு போட்டேன்.
அப்பா சூப்பருங்கக்கா.
Germany, London, U S A, Netherlands, Sri Lanka அஞ்சு நாட்டுக்கு போட்டேன். ஜெர்மனி லண்டனுக்கு மட்டும் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வீடியோ காலில் கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணாங்க. நூறு கிலோ போட்டேன் எங்களுக்கு.
ஆனா இங்க இருக்க மக்களுக்கு தெரியுறது இல்ல, அங்க இருக்கிறவங்களுக்கு இதோட அருமை பெருமையெல்லாம் தெரியுது.
ஏரியில் இங்கே இருக்கு. ஆமாம், நான் எப்பயுமேங்க நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு பார்த்து வாங்குறாங்க. கொரியர்காரங்களுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
ம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ கரெக்டாக பண்ணி கொடுத்துருவேன். நான் மிஸ்டேக் இருந்தாலும் நான் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்கக்கா.
ஆ நம்பரும் சொல்கிறேன், six three six nine four six three four seven one.
ஆ
இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பொருள் வேணுமோ நான் பிக்சர்ஸ் அனுப்புவேன். வீடியோ காலில் கூட நீங்கள் வரலாம்.
ஆ எல்லா டீட்டெயிலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் இது பண்ணிக்கலாம்.
எதுலினாலும் நீங்கள் வந்து செலெக்ஷனு எல்லாம். ஆமாம் ஆமாம், வாட்ஸ்அப்பில் பேமெண்ட் மெத்தட் வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பில் போட்டு அனுப்புவேன்.
பேமெண்ட் மெத்தடுங்கக்கா,
அந்த பில்லுலேயே உங்களுக்கு ஜிபே நம்பர் வந்துடும். நீங்கள் சென்ட் பண்ணி அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் போட்டுவேன். கொரியர் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இருந்தாலும் நான் நிறைய போகிறதுனால ஒன் டே ரீச் ஆயிடுது.
சரிங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன் டே, பாம்பே கர்நாடகாலாம் த்ரீ டேஸு, மும்பைக்கெல்லாம் ஒரு எயிட் டேஸ் வருது. அதர் ஸ்டேட்டுக்கெலாம் அப்ராடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே போயிடுதுங்க.
சரி, ஓகேங்க்கா.
அந்த மாதிரி சீக்கிரமாக போயிடுது. எனக்கு ஜெர்மனிக்கார பொண்ணு ஆயிரரூவா டிப்ஸே கொடுத்துச்சு.
பாருங்க.
ஏன்னா நம்ம ஊர் அவ்வளோ அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க.
சரி சரிங்கக்கா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க, அதாவது அவங்களுக்கு கொரியர் தான் அதிகமாக ஒழிஞ்சு ப்ராடக்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம். ம்.
ஏன்னா வெடிக்க கல் வந்து தரமான கல் கொடுத்தோம்னா மக்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா. ம்.
கல்ச்சட்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் தரமான கல்லாக இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து சனங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும், நம்ம கொடுக்கவும் முடியும், அதை நம்ம கரெக்ட் பண்ணியும் கொடுக்க முடியும்.
சரி
இப்போ இதெல்லாமே கல்ச்சட்டிங்க.
இதோட பெனிஃபிட்ஸ்க்கா, எதனால நாங்கள் இதை பயன்படுத்தணும்னு ஒரு கேள்வி வரும்ல அடுத்த மக்கள்கிட்ட.
ஆமாங்க, ஆமாம்
இப்போ மண்பானைனா அந்த காலத்துல இருந்தே அது ஒரு இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் புதுசாக இது ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறப்ப இதோட பெனிஃபிட் என்னங்கக்கா மக்களுக்கு?
ஆ இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இது வந்து ஐம்பது வருஷமாக எங்கள் தொழிலே இது ஐம்பது வருஷமாக பாட்டி காலத்துலேருந்து இதுதான் இரும்பு தான்.
ஓகே.
அப்போ சந்தைக்கு சந்தைக்கு போட்டோம். ஒரு வடச்சட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் யோசிப்பாங்க. இந்த கொரோனா பீரியட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது நிறையா ரீசார்ஜு ரீசார்ஜ் ரீசார்ஜ் எங்களுக்கு படிப்படியாக ஸ்டெப் ஆகி தான் இந்த கடை வந்துச்சு.
ம்.
நான் ஒரு பத்து வடச்சட்டி தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி எவ்வளோ பெரிய கல்ச்சட்டி ஆயிருக்கு அப்படின்னா உங்களை மாதிரி யூடியூப் சேனல்காரங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லலாம்.
சரி.
ஏன்னா உங்கள் மூலியமாக தான் வெளியே நிறையா போச்சு எனக்கு. ஏன்னா என்னாலாம் யூடியூப்லாம் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் இங்கே வராங்க, நேரில் வரவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இன்றைக்கி உலகம் ஆ உலகம் பூரா இன்றைக்கி போகுதுங்க.
நல்லது சொல்றதுக்கு தான்க்கா நாங்களும் இருக்கோம். ம்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் டாக்டர்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கம்மியாக இருக்குது, இது சத்து கம்மியாக இருக்குதும்பாங்க. இதில் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இதில் வந்து மெக்னீசியம் பவரும் கிடைக்கும். ரெண்டாவது குளிர்ச்சி.
இதில் வந்து டா மாத்திரை நீங்கள் ஒரு மணி நேரம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு தான் அது சோதிக்கும். இதில் நீங்கள் சாப்பிட சாப்பிட ஆயுசு முழுசுமே நல்லா இருக்கலாம், கால் வலி வராது. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இதில் தீர்ந்துடும். ஏன்னா நம்ம சுத்தமான எண்ணெயை ஊற்றி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நோவுங்கிறதே கிடையாது. அதான் அந்த காலத்தில் உணவே மருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இது. இந்த கல்லில் சாப்பிட்ற வரைக்கும் அந்த காலத்தில் நிறையா குழந்தைங்கள பெற்று போட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு குழந்தைய பெற்றா கூட இன்றைக்கி ஆப்ரேஷனுங்கிற இதில் போயிட்டுருக்கு. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்போ இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்க நல்லா மெச்சூரிட்டி நல்லா இருப்பாங்க, நல்லா சாப்பிட்லாம், நல்லா வேலை செய்யலாங்க, நல்லா உழைக்கலாம், நல்லா சாப்பிட்லாம்.
நல்ல உணவை சாப்பிடணும், நல்ல பொருளை சாப்பிடணும். ம்.
இந்த கல்ச்சட்டியில் சமைச்சிங்கன்னா அவ்வளோதான்.
எந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் உயிரோடு இருப்போம்.
ஆமாம், நல்லா சாப்பிட்ணும், பத்தியம்லாம் இருக்கக்கூடாதுங்க.
ம். ஆமாம் ஆமாங்க்கா.
நம்ம வந்து நம்ம உடம்புக்கு என்ன கேட்குதோ மனசார நல்லா சாப்பிட்றணும்.
சாப்பிட்டு நல்லா உழைக்கணும்.
ஆனால் நல்லது சாப்பிட்டா ஒன்றுமே பண்ணாது உடம்பு.
ம். ஆமாங்க்கா.
நாம் வந்து மற்ற மற்றதில் நான்ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா உடம்பு கெடுதல் டாக்டரே சொல்கிறாங்க, நாம் சொல்கிறது இல்லை, டாக்டருங்களுக்கே தெரியும்.
ம். ம். ம்.
இதில் எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு.
ம். ம்.
நம்ம கிட்டலாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ நானே இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்குறேன்னா நான்லாம் அப்போ இருந்தே சமிட்டி அடித்தேங்க.
சரிங்கக்கா.
நான் கத்தி அடிப்பேன், எல்லாமே பண்ணுவேன், மரம் இருப்பேன். இத்தனை வேலையும் நான் ஒரு லேடிஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி இதில் சாப்பிட்டு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் சுகரோ ப்ரெஷரோ எந்த நோவும் எனக்கு கிடையாது.
சரி சரிங்க.
நல்லா இருக்கிறேன் ஆரோக்கியமாக, கடவுள் புண்ணியத்தில்.
சரிங்க.
நீங்களும் அதே மாதிரி இதில் சாப்பிட்டு நல்லா இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நான் திருப்தியாக பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது மாவு சட்டி.
மாவு சட்டி.
இது இட்லி மாவு கரைச்சி வைக்கிறது. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, இதுவும் ஒரு பெனிஃபிட் தான். நீங்கள் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் தான்.
ஆமாம் ஆமாங்க்கா.
இப்போ இதை நீங்கள் மாவு நீங்கள் கரைச்சி வைக்கும் போது நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியே வச்சுருக்கலாம், வேடு கட்டி வச்சுருவாங்க, இல்லைன்னா தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லை. நீங்கள் ரெண்டு நாள் சில்வர் பாத்திரத்தில் வைங்க, அது ஒரு புழு மாதிரி நெண்டும், ஒரு ஸ்மெல் அடிக்கும்.
ஆமாங்க்கா. ம்.
இது நுரைக்கும், ஆனால் புளிக்காது. இதோட பெனிஃபிட் அதான்.
புளிக்காதுங்களா?
இது வந்து குளிர்ச்சி தன்மை தான்.
ஓகேங்க்கா.
கல் வந்து குளிர்ச்சி தான், குளு குளுன்னு இருக்கும், உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது.
ம்.
அதுவும் இந்த மாதிரி இந்த இந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு அருமையாக இருக்கும். இன்னும் ஏழு நாளைக்கு கூட புளிக்காது, நல்லா இருக்கும் அது.
சரிங்க.
பரவாயில்ல, இதெல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்கு. ஏன்னா நாங்க கேள்விப்படாத ஒண்ணு.
ம் ஆமாம், ஃப்ரிட்ஜே நான்லாம் இது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் எதுவுமே வச்சதே இல்லைங்க.
ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா மாவு வீணா போயிடும், நம்ம வாங்கி வைக்க மாட்டோம்.
ஏன்னா நான் பத்து வருஷமாக கல்ச்சட்டியில் தான் சமைக்கிறேன். ரெண்டு வச்சுக்குவேன், ஒன்று வெஜ்ஜுக்கு ஒன்று நான்வெஜ்ஜுக்கு, இப்படி தான் சமைச்சு கொடுத்துட்ருக்குறேன். அப்புறம் இரும்பு கடாய், கேஸ்டிங் கடாய், இப்படி தான் நம்ம வீட்டில் இருக்குங்க. இது மாவுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகேங்க்கா.
அதாவது இப்போ இது நாலு லிட்ரு அப்படின்னா ஒரு கிலோ மாவு கரைச்சி வைக்கலாம்.
அப்படியாங்க்கா?
இப்படி நாலு லிட்டர் எடுத்திங்கன்னா ஒரு கிலோ மாவு கரைச்சி வைக்கலாம்.
சரிங்க்கா.
பாருங்கள், நான் மூணு லிட்ரு வரைக்கும் வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஒம்பது இரநூறு.
அப்பா, இதெல்லாம் பத்து பேர் இருக்கிற வீட்டுக்கே ஆட்டிக்கலாம் மாட்டிருக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்துங்க நிறைய ஆசிரமத்துக்கு வாங்கிட்டு போனாங்க.
சரி சரிங்கக்கா.
நல்லா சென்னையிலிருந்து வந்து ஒரு செங்கல்பட்டு ஆசிரமத்துக்கு என்கிட்ட ஐம்பதாயிரத்துக்கு கல் சட்டி வாங்கிட்டு போனாங்க. எல்லாம் இந்த சட்டியே தான்.
சரிங்கக்கா, பரவாயில்ல.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து சித்தாவுக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் இந்த கல் சட்டி.
ம். நிறைய பேர் இந்த ரேட்டை பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் நல்லது ஒரு டைம் வாங்கி வச்சா.
அப்படிலாம் அவ்வளோதாங்க.
ம்.
இதெல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. இது ஹேண்ட்மேடு பாருங்கள், ஒரிஜினல் ஹேண்ட்மேடு பாருங்கள்.
அதான் அதாங்க்கா. ஆ ஆ.
மிஷின் மேடே எதுவுமே இருக்காது என்கிட்ட.
ஆமாம் ஆமாங்க.
இதெல்லாம் செய்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசுக்காரரு. அவரெல்லாம் வந்து நல்ல வேலைக்காரரு.
இங்கே நம்ம லோக்கல்லே தான் செய்யணுமாங்க்கா அதெல்லாம்?
லோக்கலில் தான் செய்கிறாங்க.
Okay okay.
இங்கே நல்ல வேலைக்காரங்க, அருமையாக செய்வார்.
ஆ
ரெண்டு மூணு இடத்துல நான் செஞ்சு கல் வெடிச்சதுன்னா அவங்ககிட்ட ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
ஓகே.
நல்லா கல் எடுத்து நான் சுட்டு பார்த்து அடுப்பில் வச்சு தான் நான் கல்லே வாங்குவேன் நான்.
ஆ
அந்த மாதிரி கல் வாங்கி நம்ம கொடுக்கும்போது மக்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து என்ன அவங்ககிட்ட எடுத்தோம் வெடிச்சிருச்சிங்கிறது அவங்களுக்கும் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இதாகக்கூடாது.
கண்டிப்பா.
ம்.
அதனால தான் நல்லதாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி நாங்கள் போட்டுட்ருக்குறோம். இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்குது அஞ்சு வருஷமாக.
சரிங்கக்கா.
சரி, இதுலயே சின்னதுல வாங்கி தேங்காய் சட்னி வாங்கி வச்சாலும் கெட்டு போவாதுங்களா? என்னோட சந்தேகம்.
ஆஹா, தேங்காய் சட்னி வச்சாலும் கெட்டு போகாது பாருங்க. அதுக்கும் போட்டிருக்கேன் பாருங்கதா, இந்த பாருங்க.
அதுக்கு நீ ரெண்டு நாள் மூணு நாள்ல வச்சுட்டு கெட்டு போயிருச்சுன்னு சொல்லக்கூடாது.
இதெல்லாம் இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ஆஃபர் விட்ருக்குங்க.
பரவாயில்லைங்களே.
ஆமாம், இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு கல் கல் சட்னி எடுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சட்னி வைக்கிறதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இப்போ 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 தான் புதுசாக போட்டிருக்கிறேன் இதெல்லாம்.
ஓ சூப்பர்க்கா.
இப்போ நீங்கள் இந்த தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிங்கன்னா புளிக்கவே புளிக்காது, நுரைக்கவே நுரைக்காது.
சரிங்கக்கா.
சாயங்காலம் வரைக்கும் இட்லிக்கு அந்த சட்னி நல்லாயிருக்கும். ஒரு போதும்,
அக்கா, பார்க்குற மக்கள் உங்களை எதானா கேட்பாங்க, கண்டிப்பா சொல்லுங்க. ஒன்றும் ஆகாதா?
ஒன்றுமே ஆகாது, ஒன்றும் ஆகாது.
நூறு சதவீதம் ஒன்றும் ஆகாதுங்கிறீங்க.
சட்டி இதில் கல்லில் வைக்கிறது
நானே இந்த தீபாவளிக்கு பிரிட்ஜ் ஒன்று வாங்கலாம்னு நினைச்சேன். பேசாம இதை வாங்கி பண்ண எங்க அம்மா கையில கொடுத்துருப்பேனா, வேலை முடிஞ்சுச்சு.
ஃப்ரிட்ஜே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜை தவிர ஒரு கல் சட்டியும் ஒரு குழம்பு சட்டியும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி சரிங்கக்கா.
இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்கக்கா.
நல்லாயிருக்கும். அதாவது வ வந்தாங்கன்னா நான் யார் வந்தாலும் ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பேங்க.
ஓகேங்கக்கா.
கொடுக்காத யாரையும் அனுப்புறதில்ல. ஒரு செராமிக்ஸ் ஜாடியாச்சும் கொடுத்து அனுப்புவேன்.
சரிங்கக்கா.
இப்போ வந்து ரெண்டு லான்ச் பண்ணியிருக்கிறேன். என்னன்னா இது வந்து ஒரு பெனிஃபிட் தான் எங்களுக்கு.
ம்.
ஒரு ப பழைய சோறு போட்டு போட்டு வச்சுக்கலாம், ஒரு ரசம் போட்டு வைக்கலாம், பழைய குழம்பு மீதியான போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
எது போட்டு வச்சாலுமே ஒன் டே கிடாது.
சரிங்கக்கா.
அந்த மாதிரி பொருள் இது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாடல்ஸ் இப்போ.
ஓகே, இப்போ தீபாவளிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், இப்போ தீபாவளிக்கு இதுதான் ஆஃபர்.
நம்ம பெரிய யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் சேனல் பேரு எங்க சேனல் பேர்லாம் சொல்லி வந்து அதை ஆஃபர் தருவீங்களா மக்களுக்கு?
கண்டிப்பாக தருவோம். உங்கள் பேரெல்லாம் சொல்லி வந்தால் தாராளமாக தரேன். யார் யூடியூப்புக்காரங்க வந்தாலுமே நான் யாரையுமே வெறுங்கையோடு இது வரைக்கும் நான் அனுப்புனதே இல்லைங்க.
சரிங்கக்கா.
ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புவேன். கொரியர்காரங்களுக்கு நான் வந்து கம்மி பண்ணி தான் போடுறேங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி போடுறேன்.
ம்.
நான் அந்த பாக்ஸு தர்மாக்குலருக்கெல்லாம் எனக்கு காசே கிடையாது.
ஓகே.
நேரில் வரனாலும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் அவங்களுக்கு. வந்து இந்த பாக்ஸு ஒரு பாக்ஸே பாருங்கள் எழுபது ரூபா இந்த பாக்ஸு.
ம் ம் பார்சல் கண்டிப்பா.
எழுபது ரூபா.
ஆமாம், இந்த பாக்ஸு வந்து எழுபது ரூபா போட்டு தான் நான் வந்து போடுறேன்.
ஆ
வைக்கப்போரு, பப்புள்ஸு, தர்மாக்குலர் ஷீட்டு எல்லாம் வச்சு தான் போடுறேன்.
பரவாயில்லைங்கக்கா.
ஒன்று கூட உடையாதுங்க.
ம்.
மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு ரேர் ஆச்சுன்னா நான் திருப்பி அனுப்பிச்சிடுவேன்.
சரி சரிங்கக்கா.
அவ்வளோலாம் இது வரைக்கும் அவ்வளோலாம் அஞ்சு வருஷமாக போடுறேன். இது வரைக்கும் நல்ல பேர் தான் போயிட்டு இருக்குது கடவுள் புண்ணியத்தில்.
ம். நல்ல பேர் இல்லைன்னா அங்கிருந்தெல்லாம் வந்து யாரும் வாங்க மாட்டாங்கல்ல ஏங்க்கா? ஆ.
ஆமாங்க, நிறைய போயிட்டு இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு மிஸ்டேக் ஒரு தொழிலில் ஒன்று ரெண்டு மிஸ்டேக் வரும்.
மிஸ்டேக் இருக்கத்தான் செய்யாதாங்க.
அதிகமாகலாம் வந்தது கிடையாது.
ம்.
ஒன்று ரெண்டு மிஸ்டேக்கும் நான் சரி பண்ணி. அது பார்த்தீங்கன்னா இது தயிர் ஜாடி பாருங்கள். இதெல்லாம் தயிருக்கு.
இதெல்லாம் தயிருக்காங்க்கா?
ஆமாம், தயிருக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் க்யூட் சின்னது அழகாக இருக்கும். இது முந்நூறு எம்எல்.
ம்.
முந்நூறு எம்எல்னா கால் லிட்டரு பால் பெற ஊற்றுறது.
சரிங்கக்கா.
கால் லிட்டரு பால் பெற ஊற்றுறதுலேருந்து ஒன்றரை லிட்டரு வரைக்கும் இருக்குது இப்போ அவைலபிள்.
ஒன்றரை லிட்டர் வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட.
ஆமாம், நிறைய இருக்குது அவைலபிள்.
ம்.
பாருங்கள், சின்னது இரநூத்தம்பது கூட இருக்குது பாருங்கள். ஆப்பிள் ஜாடி.
ஊறுகாய் ஜாடியா வச்சிருக்கீங்க ஓ போட்டுக்கலாம்.
ஊறுகாயும் போடலாம். டைனிங் டேபிள் ஊறுகாய் போட்டாலும் கெடாது.
கெடாது.
தொக்கு, தக்காளி தொக்கு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. சூப்பராக இருக்கும்.
மூடி வந்து அந்த கல்லுலேயே செதுக்கி வந்துருது உங்களுக்கு.
ஆமாம், கல்லுலேயே செதுக்கி வருதுங்க.
அது பாருடா ஹெவி, பயங்கர ஹெவியா இருக்குடா.
ஹெவியாக தான் இருக்கு.
ஆ
இது வந்து ஆமாம், இதெல்லாம் ஹெவியாக தான் இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணும். கீழே போட்டால் கட் ஆயிருங்களா?
கண்டிப்பாக உடைங்க. இது இந்த கல் சட்டியும் தயிர் ஜாடியும் நீங்கள் ஜிங்கு தொட்டியில் தனியாக தான் கழுவி வச்சுக்கணும்.
கண்ணாடி மாதிரி தான். ஓகே,
டிஷ்வாஷில் போடக்கூடாது. தனியாக நீங்கள் லிக்விடு போட்டு கழுவி ஓரமாக வச்சுருங்க. இது எல்லாமே சூடு ஆறு நாட்டி ஊற்றலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். இதெல்லாம் அடுப்பில் வைக்கக்கூடாது. வேறு பாத்திரத்தில் சூடு பண்ணி கொதி கொதிக்க ஊற்றுங்க. கைப்பெற சூட்டுக்கு பெற ஊற்றி மூடி வச்சுருங்க.
ஓகேங்க்கா.
ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் தயிர் துவைஞ்சிரும். அப்படியே சீம்பால் மாதிரி கட்டியாக இருக்கும், கூழாட்டெலாம் இருக்காது.
ம் சரிங்க.
அதை நீங்கள் துவை வைக்கிறது ஒரு மெத்தட் இருக்குது. கொஞ்சம் சுருக்குன்னு ஊற்றணும்.
கரெக்டு தான், கரெக்ட்.
ஏன்னா இது கல் வந்து குளிர்ச்சி தன்மை இல்லையா, சீக்கிரம் ஆறிக்கும். அதனால் கொஞ்சம் சுருக்குன்னு ஊற்றுங்க.
இது குளிர்ச்சி, அது ஹீட்டாங்க்கா?
ரெண்டுமே
ரெண்டுமே குளிர்ச்சி
அது
குளிர்ச்சி தான்.
தாங்கண்ணே, இதுவும் குளிர்ச்சி தான்.
குளிர்ச்சியா?
கல்லு தான் இத்தனை வெரைட்டி நான் சொல்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
கல்லில் தான், அதாவது
இல்லை நான் வந்துட்டு அந்த அடுப்பில் வச்சோடனே அது கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது இல்லை, அதனால ஹீட் அதுக்கு இது ஹீட் ஆகும்னு நினைச்சேன்.
அது ஹீட் அதிகமாகி அந்த குழம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கோம், கெடாத வச்சுருக்கோம்.
மறுபடியும் குளிர்ச்சியாக வச்சுக்கோ. ஓ அப்படிங்களாங்க்கா. சரி சரி
கெடாத வச்சிருக்கிறதுக்கு தான் அந்த கல் சட்டி.
ஓகே ஓகே.
சரிங்க.
இது குக்கிங்கும் சீக்கிரம் ஆயிரும், கெடவும் கெடாது.
ம்
இது ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
ஓகே.
ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் சமைக்கிறது.
ஒயிட்டு ஸ்டோருக்கு, பிளாக்கு சமைக்கிறது.
இதெல்லாம் குக்கிங், இதெல்லாம் குக்கிங் பண்ணுறது.
ம் சரிங்கக்கா.
சரிங்களா, புரியுதுங்களா?
ஆ
கல் இருக்குது, தோசை கல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பணியார கல். இதெல்லாம் வந்து கஞ்சி ஊற்றி சீசனிங் பண்ணி வச்சுருக்கேன் நான்.
ஓகேங்க்கா.
பணியார கல் இது நீங்கள் போயிட்டு உடனே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ ட்ரை ஆகிடுச்சு இல்லைங்களா, நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே விளக்கெண்ணெய் மஞ்சத்தூளும் தடவி ஒரு டூ டேஸ் வெயிலில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மாவும் எண்ணெயும் ஊற்றி தான் அடுப்புலேயே வைக்கணுங்க. ஏன்னா ட்ரையாக வைக்கக்கூடாது. இது வந்து கல்ச்சட்டியோட மெலிசு, டப்புன்னு வெடிச்சிரும்.
சரிங்கக்கா.
எண்ணெய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றுறீங்க, அப்புறம் மாவு ஊற்றுறீங்க, அதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வச்சு வைக்கணும். எப்பயுமே ஃபஸ்ட் அடசல் மட்டும் இப்படி பண்ணிக்கிங்க. அப்புறமேட்டு நீங்கள் பண்ண பண்ண சரியாக போயிடும். இது பணியார கல் ஏழு குழிலேருந்து நூறு குழி வரைக்கும் இருக்குது.
எவ்வளோங்க்கா? ஏழு குழி.
நூ நூறு குழி வரைக்கும் கடைக்காரங்களுக்கு வரைக்கும் இருக்குது.
அப்பா.
அவைலபிளாக வச்சுருக்கோம்.
சரிங்கக்கா.
சொன்னால் ஆர்டர் கொடுத்தா ஒரே நாள் தான் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கக்கா.
இது குழி நூறுரூவா.
இது குழி நூறுரூவா.
ஆமாம், ஒரு குழி நூறுரூவாங்க உங்களுக்கு.
சரிங்கக்கா.
நல்லாயிருக்கும் குழி கணக்குது. நூறு குழி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ரேஞ்சில் கொஞ்சம் கடைக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்போங்க அந்த மாதிரி.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல். தோசைக்கல்லும் சீசனிங் பண்ணி தான் கொடுக்குறேன்.
சரிங்கக்கா.
அது ஒரு அம்மா வந்து எத்தனையோ இடத்துல எடுத்தேன், எனக்கு வந்து தோசையே வரல அப்படின்னாங்க.
ம் ஆமாங்க்கா. அது மாதிரி நிறையா தோசையெல்லாம் வராமல் இருக்கிறது.
தோசையெல்லாம் வந்து பெரும்பாலும் நல்ல குவாலிட்டி கல் பெரும்பாலும் யார்கிட்டையும் இருக்காதுங்க. ஏன்னா அது வந்து கல் வந்து பார்த்து நல்லதாக பார்த்து ஒரு சிகப்பு கல்லாக பார்த்து நம்ம போட்டோம்னா செமையாக இருக்கும் கல்.
அப்படியாங்க்கா? ஆ சரிங்கக்கா. ம்
நான் வந்து கல் சரியில்லை நான் எடுக்கவே மாட்டேன்.
ம்
கல் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் கல் நல்லா தோசை கல் நல்லா இருக்குதுன்னு எடுத்து போடுவேன்.
ஏன்னா வீட்டில் இருக்கவங்களாம் அடிக்கடி ஒரு குறை சொல்லி சட்டி சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. தோசை சட்டி சரியில்லைப்பா, நான் என்ன பண்றது அப்படின்றாங்க.
ஆ இதெல்லாம் வந்து கல் தோசை போட்டால் செம்ம டேஸ்ட்டுங்க. அதில் இருக்கிற டேஸ்ட்டு எதுலேயுமே வராது, சூப்பராக இருக்கும்.
சரிங்கக்கா.
இதில் நீங்கள் வந்து இதுவும் அப்படி தான் எண்ணெய் தடவி மாவு ஊற்றி ஊற்றுறீங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு நீங்கள் வீட்டில் ஊற்றி காமிச்சு எனக்கு போட்டு காமிச்சா தான் நான் எடுத்துக்கோன்னாங்க.
ஓகேங்க்கா. சரிங்கக்கா.
நான் அதே மாதிரி ஊற்றி காமிச்சு எடுத்தேன். இது வரைக்கும் கல்லே எனக்கு வாய்க்கலாமா, உங்கள்கிட்ட எடுத்து தான் கல் வாய்ச்சதுன்னு நேற்று வந்து பத்து தயிர் செடி எடுத்துகிட்டு போனாங்க அவங்க.
சரிங்கக்கா. சரி சரிங்கக்கா.
அவங்க நல்லா தோசைக்கல் வாங்கிட்டாங்க. நிறையா பேர்த்துக்கு தோசைக்கல் அமுச்சு விட்ருக்குறோங்க.
சரிங்கக்கா.
இது தோசைக்கல் ஒரு கல் ஆயிரம் ரூபாங்க.
ஓகேங்கக்கா.
கல்லில் இவ்வளோ வெரைட்டி இருக்குங்க கல்லில்.
ம் இவ்வளோ வெரைட்டி இருக்குது.
ஆமாம். அப்புறம் ஸ்வீட் பணியார கல்லுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஆமாம், இதில் வந்து ஒத்தக்குழி பணியார கல்.
ஸ்வீட் பணியாரமா? சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா ஐயூரோடு வந்து அப்பம் செய்வாங்க. அப்பம் திருவா
ஆ ஆமாங்கக்கா.
அப்பம் ஆ
திருவாதிரைக்கு அப்பம் செய்கிறது குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு கோதுமை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, தேங்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதெல்லாம் ஏலக்காயெல்லாம் போட்டு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்பம் செமையாக இருக்கும்.
ம்
குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
சரிங்க சரிங்கக்கா.
இது ஸ்வீட் பணியார கல். குமிழ் வந்து உங்களுக்கு வரும், ஓட்டையாக வரும். இதுலேயும் நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது. அஞ்சு ஸ்வீட் பணியார கல் வச்சுருக்கிறேன், நாலு வச்சுருக்கிறேன். அது வெளியே இருக்குது. உங்களுக்கு நான் அதுவும் நான் காமிக்கிறேன்.
ஓ
மைசூருக்கு போகுது.
சரி ஓகே.
ஓ மைசூர் போகுது.
ஆமாம், இப்போ அவங்க தான் செலெக்ஷன் பண்ணி வச்சது இந்த கல். சீசனிங் க்ரீமு இதெல்லாம் எந்த கடையிலுமே நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது.
ஆ
நானே இப்போ தான் கேட்குறேன்.
ஓ
என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தோசைக்கல், அயன் கல் தீயை விட்டுறீங்க, இல்லைன்னா ஒரு சப்பாத்தி போட்டுறீங்க சப்போஸ் தெரியாத, இதை இந்த க்ரீம் எடுத்து நல்லா இப்படி நீங்கள் தோசை கல், இது பாருங்கள், நாலு குழி பணியார கல் சூப்பராக இருக்கும் இதெல்லாம்.
ஆ பண்ணியா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ்டைனு. கேஸ்டைனில் ரெண்டு விதமாக வச்சுருக்கேன். ஒன்று கோல்டு கிரில்லு வந்து இது பிராண்டட் கிரில்லு.
ம் கிரில். இந்த
பிரியாணி பாட்டு வந்து உங்களுக்கு மா இது ஆகவே ஆகாது, பிளாக்கே ஆகாது.
ஓகேங்க. வீடியோ நல்லா இருந்துச்சா மறக்காமல் பார்ட் டூ பாருங்கள். ஏன்னா பார்ட் டூ தான் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இங்கே இருந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான். பார்ட் டூவில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே காட்டியிருப்பேன். இது வந்துட்டு ஒரு மணி நேரம் எடுத்தேங்க வீடியோ. அதை வந்துட்டு நான் பிரித்து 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 போட்டால் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். ஒரு மணி நேரம் கொடுத்தா பார்ப்பீங்களா? அதனால தான் வந்துட்டு பார்ட் டூ தரப்போகிறேன். வீடியோ வந்துட்டு அது சூப்பராக இருக்க போது. அது இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல விஷயம் இல்லை, நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுறது தப்பே இல்லை. மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் கொடுத்துருங்க. அப்படி ஆல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் அடுத்து வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்து பார்ட் டூ வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.